வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி பரங்கிக்காயின் பயன்களை பார்ப்போம். பரங்கிக்காய் இது மஞ்சள் பூசணி, அரசாணிக்காய், சர்க்கரை பூசணி, பம்கின் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பரங்கிக்காய் வந்து பல்லாயிர பல்லாயிரக்கணக்கான நன்மைகளை தன்னுள் கொண்டுள்ளது. அதில் விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் என பல பயனுள்ள சத்துக்கள் பொதிந்துள்ளது. பரங்கிக்காய் இரத்த சோகையை போக்கும், நல்லா பசியை தூண்டும், மூல நோய்க்கு நல்லது, எரிச்சல், தாகம், வயிற்று பொறுமல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. பரங்கிக்காய் விதைகளும் விட்டமின் இ, நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து என பல சத்துக்கள் நிரம்பி மூளை புத்தி கூர்மையை தருகிறது. பரங்கிக்காய் கல்லீரலுக்கு நல்லது. தூக்கமின்மைக்கு பரங்கிக்காய் சாறு தேன் கலந்து குடித்தால் நன்றாக தூக்கம் வரும். பரங்கிக்காயின் பயன்கள் அப்படின்னு பார்த்தா இதில் vitamin B, C, B six, folate, niacin, pantothenic அமிலம், தாமிரம், கால்சியம் போன்ற சத்துக்கள் பொதிந்து காணப்படுகின்றது. இரத்த சோகையை போக்கும். மேலும் இது பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ கண்களுக்கு நல்லது. செரிமான சத்து அதிகம் உள்ளது. இந்த நார்ச்சத்து வந்து இந்த செரிமானத்தை தூண்டி மலச்சிக்கலை போக்கும். மூல நோய்க்கு பரங்கிக்காய் நல்லது. எரிச்சல் தா இதெல்லாம் போக்கும். வயிற்று பொறுமல் எல்லாத்தையும் போக்கி நன்மை புரியும் வயிற்றுக்கு. பல் சம்பந்தமான நோய்களுக்கு பரங்கிக்காய் சாற்றை கொண்டு பல் வாய் கொப்பளித்தால் பல்வலியெல்லாம் போகும். கல்லீரலுக்கு நல்லது. கல்லீரலோட நச்சுக்கள்ளையும் வெளியேற்றும். தூக்கமின்மைக்கு நல்லது. தலைமுடிக்கு நல்லது. இதை சாறை எடுத்து குடித்தால் நல்லா தலைமுடி வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், பலமாகவும் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அதிகமாக கொண்டுள்ளது. மேலும் சுவாச உறுப்புகளை பலப்படுத்தும், இதயத்தை பலமாக்கும். மேலும் சிறுநீரக பிரச்சனைகளுக்கு சிறுநீர் பைகளை வலிமையாக்கும். நிணநீர் பிரச்சனைக்கு நல்லது. ஒவ்வாமை, வாந்தி பேதி, பித்தப்பை கற்களுக்கு நல்லது. நாமும் பரங்கிக்காய் அடிக்கடி சேர்த்து நன்மை பெறுவோம். இந்த சேனலுக்கு.